லெட்டரை படித்தேன் நான். எனக்கு வந்து நான் இன்றைக்கி உயிரோடு இருக்கிறேன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்ட்டு எனக்கு ஆச்சரியம். அந்த அளவுக்கு கவுன்சிலிங் பண்ணுற அளவுக்கு ஆகிட்டாலே, இவளுக்கு நம்ம பல பேர் சேர்ந்து கவுன்சிலிங் பண்ணுற மாதிரி இருந்தோம், இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு மாறிட்டாளே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
ஓசிடியில் இருக்கிறவங்கலாம் அதையே பார்த்து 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 தான் அதுக்குள்ளே போய் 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 அதுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லி வெளியில் எந்த வேலையும் செய்ய முடியாமல் இருக்காங்க. நம்ம வந்து கவனத்தை வெளியில் மட்டும் வச்சோன்னு வைங்க, அது வெளியில் வைக்கணுன்ற விஷயமே இப்போ நமக்கு பகவத்தையான்னு ஒருத்தங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த புது விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ நாளாக இதை வந்து இப்படி பிரித்து இப்படி பாருங்க இப்படி இருக்குன்னு யாருமே சொல்லவே இல்லை. ஃபஸ்ட்டு உட்காந்து பேசுனதுக்கும் இப்போ நான் உட்காந்து பேசுறதுக்கும் முடிஞ்சு போன டைம் அவ்வளோதான். மறுபடியும் அதெல்லாம் திரும்ப கொண்டு வரவே முடியாது, எதையுமே கொண்டு வர முடியாது. ஆனால் நாம தான் அதை மனசுல தூக்கி சுமந்துக்கிட்டு எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு அதை சரி பண்ண முடியாதுன்னு தெரியும்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
இதுக்கப்புறம் என்னென்னா நிறைய பேர் கவுன்சிலிங் வந்து எனக்கு ஆஃபீஸ் டைம் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும். 10 o'clock போனோன்னா 2 to 4 வந்து லஞ்சு, அப்பயும் வந்து நிறையா ஒர்க்கெலாம் இருக்கும். நைட் 8:30 மேலே தான் ஃப்ரீ ஆவேன். நிறைய கால்ஸ் வந்து இவங்களுக்கு இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டு, அப்போ இவங்க நிறைய லேடிஸ் இவங்ககிட்ட பேசுகிறாங்க. ஓசிடி கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க கூட இவங்ககிட்ட பேசி கிளியர் ஆகி ரொம்ப நல்லா இருக்காங்க. போன தடவை தேவின்னு ஒரு பொண்ணு அவங்க வந்திருந்தாங்க கோயம்புத்தூர்லேருந்து. சரி யாரோ வராங்கன்னு சொல்லிட்டு நானும் கேஷுவலாக இருந்தேன். அவங்க என்னென்னா அவங்க தான் சொன்னாங்க, உங்களுக்கு தெரியாது சார், நான் மேடத்திட்ட நிறைய பேசியிருக்கேன், இவங்களால தான் நான் இன்றைக்கி உயிரோடையே இருக்கிறேன், நான் வந்து சூசைட் பண்ணுற அளவுக்கு போனவன் நான் உங்ககிட்ட தான் பேசினேன், நீங்கள் உங்கள் நம்பர் கொடுத்துட்டீங்க, நான் மறந்துருப்பீங்க, நான் இவங்க பேசி நான் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், எனக்கு குழந்தையும் இது வந்து ப்ரெக்னன்சி சமயத்தில் வந்து அந்த மாதிரி ரொம்ப பாதிப்படைஞ்சு ரொம்ப வேதனையில் இருந்தாங்க. இவங்க கவுன்சிலிங் கொடுத்தப்ப ரொம்ப நல்லா இருக்கேன், என்னை வந்து இவங்களை அம்மா மாதிரி நான் பார்க்குறேன் நான் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப இந்த அளவுக்கு மாற்றம் இருக்கான்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்போ எங்களுக்கு ஒரு பேத்தி பிறந்திருக்கான், இப்போ வந்து ஒரு மாதம் ஆகுது. அந்த பேத்தி பிறந்ததுக்கு அவங்ககிட்ட பெரிய கிஃப்ட் ஒன்று வந்துருக்குது, கூட லெட்டர் ஒன்று வந்துருக்குது. லெட்டரை படித்தேன் நான். எனக்கு வந்து நான் இன்றைக்கி உயிரோடு இருக்கிறேன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்ட்டு எனக்கு ஆச்சரியம். அந்த அளவுக்கு கவுன்சிலிங் பண்ணுற அளவுக்கு ஆகிட்டாலே, இவளுக்கு நம்ம பல பேர் சேர்ந்து கவுன்சிலிங் பண்ணுற மாதிரி இருந்தோம், இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு மாறிட்டாளே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ என்னன்னா இந்த ஒரு புரிதல் நமக்குள்ளார எப்படி வந்துட்டாலும் சரி, நம்மளை ரொம்ப நல்லா வச்சுக்கும், நம்முடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும், எந்த போராட்டமுமே இருக்காது, எல்லாமே ஈஸி கோயிங் ஆகிடும். நம்முடைய பிரச்சனைகள்லாம் கூட ஈஸி கோயிங் ஆகிடும். அதை கண்கூடாக நான் லைஃப்பில் பார்த்துட்ருக்கேன் நான். அது மட்டும் இல்லை, இப்போ எனக்குன்னா இவங்களையும் சமாளிச்சுக்கிட்டு நான் அந்த கேம்பையும் நடத்திக்கிட்டு அங்கங்கே போயிட்டு வந்துட்டு இருந்தது போக எனக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகிட்டாங்க இப்போ. ஸோ பல விஷயத்துக்கு பெரிய சப்போர்ட். அதுதான் நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இந்த ஞான முகாம்லாம் வந்து கணவன் தனியாக மனைவி தனியாக சிங்கிளாக வரதை விட ஃபேமிலியோடு வாங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். ஒரு குடும்பத்தில் ஒருத்தங்க ஞானம் அடைகிறதே வந்து பெரிய விஷயம். அப்படி ஞானம் அடைந்தாங்கன்னா அவங்க குடும்பம் அவங்க சந்ததி எல்லாம் நல்லாயிருக்கும். அப்படி இருக்கும்போது கணவன் மனைவியாக இருவரும் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா டெஃபினட்டாக இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க குழந்தைங்களும் நல்லா வளர்த்துவாங்க, எல்லாமே நல்லபடியாக அமையும். அதை நான் கண்கூடாக நான் வந்து இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறதுனால தான் நான் ஒவ்வொரு கேம்ப்லேயும் சொல்லுவேன் நான். இவங்க அதுக்கப்புறம் இவங்களுக்கு விளக்கங்கள்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்குது. ஓ, இப்படி எக்ஸாம்பிள் சொன்னால் ஈஸியாக புரியுது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. வீட்டில் வந்து முதல்ல பசங்களை திட்டிகிட்டே இருந்தவங்க அப்படியா யாரையும் மாற்ற முடியாதுங்கிற முடிவு கொண்டுட்டாங்க.
நான் வந்து அந்த தண்ணி எடுத்து ஊத்துறதுக்கே அப்படி புலம்பி புலம்பி அந்த கோவத்துல அந்த வேலையை செய்யும்போது ஒரு பக்கெட் நம்பி இருந்துன்னா கூட கொண்டு போய் வெளில ஊத்துறதுக்குள்ள அந்த கோவத்துல மறுபடியும் அந்த தண்ணி கீழே தான் ஊற்றும். அவ்வளோ வந்து அது டிஸ்டர்ப் ஆகும். இப்போ என்னன்னா ரொம்ப நிதானமாக வேலை செய்ய முடியுது. முன்ன அந்த நிதானன்றதே சுத்தமாக இல்லைங்க. இப்போ வந்து இந்த புரிதல்னால நிதானம் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குன்னு வைங்களேன். எந்த வேலை எப்போ செய்யணும், என்ன பண்ணணும், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. அந்த நிதானம் மட்டும் வந்துருச்சுன்னா நம்ம லைஃப்பில் எதை வேணாலும் ஹேண்டில் பண்ணிடலாம், எப்படியாப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஹேண்டில் பண்ணிடலாம். அந்த நிதானம் தான் இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமே. என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்தா போதும். எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே மனசு தான் இங்கே எல்லா இடத்துலையுமே. மனசு இல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ணவே முடியாது. ஒரு அணுவும் அசைக்கவே நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னா மனசு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் அந்த மனசு வந்து எப்படியெல்லாம் நம்மளை பாடாப்படுத்துது, அந்த பாடாப்படுத்துறதுலேருந்து என்னென்னா எல்லாருக்கும் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் எதேதோ தலைவிருப்பாங்க. நான் யார், எண்ணமற்ற நிலை, முக்தி ஆகணும், மோட்சம் அடையணும்னு எதேதோ சொல்லுவாங்க. ஆனால் நான் எனக்கு பொறுத்தவரையிலும் சராசரியாக இருக்கிற எல்லாத்துக்குமே இது தேவையான ஒன்று தான். இதை இவ்வளோ பெருசாக பிரம்மாண்டப்படுத்தி படுத்தி தான் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ஞான முகாம்னா அது இன்னும் ஒரு 60 வயசுக்கு மேலே தான் எல்லாத்துக்கும் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இங்கே எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து மனசு சம்பந்தமான விஷயம். மனசை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையில் ஒவ்வொரு செகண்டுமே எப்படி வாழ்கிறங்கிறதே தெரியும். நம்ம வந்து இப்போ இவ்வளோ நேரமாக 2 நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா வந்துட்டு ஞான புரிதல் சொன்னார், அகம்புறம் பார்ட் 1 சொன்னாங்க, பார்ட் 2 சொன்னாங்க, ஆனந்தண்ணா ஒரு கிளாஸ் எடுத்தாங்க, இவங்க thought அண்ட் திங்கிங் எடுத்தாங்க, இப்போ சரவணண்ணா வந்துட்டு எல்லா எக்ஸாம்பிள் வச்சு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. இது எல்லாமே என்னன்னா மனசை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற விஷயத்தை தான் எல்லா ஆங்கிள்லையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஒன்றும் பண்ண முடியாதுன்ற விஷயம் வந்து என்னன்னா நம்ம வந்து ஒரு பழக்கத்தில் இருக்கோம். இப்போ என்ன பழக்கம்னா நம்மளையே அறியாமல் நம்ம மனசை பார்த்துட்டே இருக்கோம். சின்ன வயசுலேருந்தே நமக்கு சொல்லி கொடுத்தது அதுதான் சொல்லி கொடுத்துட்டாங்க. என்னன்னா எதனாலும் உன் கையில தான் இருக்கு, நீ தான் மாற்றணும், நீ தான் சரி பண்ணணும், உன்னால தான் முடியும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த நம்ம மனசை வந்து நம்ம தான் மாற்றணுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பான விஷயத்த நமக்கு சொல்லிட்டாங்க.
இப்போ நாம் அதை வச்சுக்கிட்டு எங்கிட்ட தானே இருக்குது, நான் தானே சரி பண்ணணும் அப்படின்ட்டு கங்கணம் கட்டிட்டு நிற்கிறோம். முடியவே முடியாது, எதுவுமே முடியாது. என்ன நீங்கள் தலைகீழாக நீங்கள் இருந்தீங்கனாலும், ஏன் இப்போ இவ்வளோ நாளாக போராடிட்டோமே, ஏதாவது இவ்வளோண்டாவது மாற முடிஞ்சதா? முடியவே முடியாது. எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, அந்த சுச்சுவேஷனில் கண்டிப்பாக நம்ம மனசு இப்படி தான் இருக்கும் அப்படின்றத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். நம்ம அதை தெரிஞ்சுக்காம எனக்கு ஐயோ வந்துருச்சே அப்படின்னு நம்ம புலம்புறதான் இங்கே நம்ம பிரச்சனையாக இருக்குது. நமக்கு பிறந்ததுலேருந்து இப்போ வரலும் என்னெல்லாம் பார்த்தோமோ, எதெல்லாம் கேட்டோமோ, எதெல்லாம் படித்தோமோ, எதெல்லாம் அனுபவிச்சோமோ அது எல்லாமே மெமரி ஆயிடுதுங்க. இந்த மனசுன்றது மெமரி தான். அந்த மெமரியிலேருந்து எப்பெல்லாம் என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் ரிஃப்ளெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த மனசு இந்த ரெண்டே வேலையை தான் செய்யுது. எதை பார்த்தாலும் கேட்ச் பண்ணிக்கும், அப்புறம் ரிஃப்ளெக்ட் பண்ணும். இந்த ரெண்டு விஷயத்தை தான் பண்ணுது. கேட்ச் பண்ணுறது நம்ம கையில் கிடையவே கிடையாது. எப்போ உள்ள பதிவாகுதுன்றது நமக்கு தெரியவே தெரியாது. ஓகேங்களா? அது எப்போ வெளியே விடும் அப்படின்றது நமக்கு தெரியவே தெரியாது. இந்த ரெண்டு விஷயம்தான் இந்த மனசு பண்ணுதுன்றதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து அங்கே வேலையே இல்லை. என்னவோ நாம தான் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிக்கிறோம், நம்ம தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம்னு நினைக்கிறோம். அப்படிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் எதை பார்க்குறீங்களோ உங்களை மீறி அது ஆட்டோமேட்டிக்காக உள்ள ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிறது அது எப்போ உங்களுக்கு தேவைப்படுமோ, இல்லை நீங்கள் அதை பற்றி ஏதாவது பார்க்குறீங்க போது அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணி காமிச்சிட்டே இருக்கும். நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணி காமிக்கிறது வந்து உங்களை விட்டுட்டு வெளியில் போகுது அப்படின்ற அர்த்தம். நம்ம வந்து எதுவும் வேற எங்கேயோ இருந்து வருது, நம்ம அது வராமல் பார்த்துக்கணும், நம்ம வந்து இது வந்ததுன்னா நமக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும், அது இல்லாமல் இருந்தால் தான் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியும் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. உள்ளே இருக்கிறது வெளியில் போகுது, அதுக்கு நம்ம ஃப்ரீடம் கொடுத்தோன்னா மட்டுமே போதும். அந்த ஃப்ரீடம் கொடுக்கறதுக்கு தான் இவ்வளோ நாளாக தெரியாமல் இவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். இப்போ நமக்கு அங்கே வேலை இல்லை, நம்ம சும்மா இருந்தால் மட்டுமே போதும், உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில் போனால் நம்ம உள்ள காலி ஆயிடுவோம். அதுக்கு நம்ம அலோவ் பண்ணும்போது நம்ம இங்கே ஃபுல் ஃப்ரீடமாக இருப்போம். நம்மளோட வேலையை வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நம்மளால் செய்ய முடியும், கவனமாக செய்ய முடியும். நம்ம வேலை இங்கே வந்து நமக்கு கவனம்ன்ற ஒரு விஷயம் இருக்குங்க. அந்த கவனத்தை எங்கே வைக்கிறோம் அப்படின்றது தான் மெயினான விஷயமே. நம்ம மனசுக்குள்ளே வைக்கிறோமா இல்லை வெளியில் வைக்கிறோமா அப்படிங்கிறது தான். மனசுக்குள்ளே வச்சிங்கன்னா அது 1000 காமிக்கும், இப்படி வா அப்படி வா, இதை பண்ணு அதை பண்ணுன்னு. இந்த ஓசிடியில் இருக்கிறவங்கெல்லாம் அதையே பார்த்து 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 தான் அதுக்குள்ளே போய் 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 அதுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லி வெளியில் எந்த வேலையும் செய்ய முடியாமல் இருக்காங்க. நம்ம வந்து கவனத்தை வெளியில மட்டும் வச்சோன்னு வைங்க, அது வெளியில வைக்கணுன்ற விஷயமே இப்போ நமக்கு பகவத்தையான்னு ஒருத்தங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த புது விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ நாளாக இதை வந்து இப்படி பிரித்து இப்படி பாருங்க இப்படி இருக்குன்னு யாருமே சொல்லவே இல்லை. ஐயா தான் முத முதல்ல இப்போ நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ புதுசாக ஒரு விஷயத்தை நம்ம கேட்கும்போது அது உடனே போய் நமக்கு வந்து நடந்துரும் அப்படின்றதெல்லாம் இங்கே வந்து முடியாது. இங்கே யாரும் வந்து மாயமந்திரம் பண்ணல, ஜீபூம்பா பண்ணல, எதுவும் பண்ணல. இப்படி நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களுக்கு புரிய வைக்கிறோம். அதை நீங்கள் உங்களுதான் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டுமே இதுலேருந்து சீக்கிரமாக நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பை ரொம்ப அழகாக கொண்டு போகலாம். நம்ம வந்து இங்கே எல்லா விஷயத்தையுமே முடிஞ்சு போன ஒன்னோட தான் நம்ம வந்து போராடிட்டே இருக்கோம். ஏன் அப்படி நடந்துச்சு, ஏன் அப்படி பார்த்தாங்க, ஏன் அப்படி நம்ம பேசணும் அப்படின்ட்டு முடிஞ்சு போனதோடவே தான் நம்ம வந்து காலத்தை ஓட்டிக்கிட்டே இருக்கோம். முடிஞ்சு போனது எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. அதுக்கு வந்து நீங்கள் இப்போ நான் ஃபஸ்ட்டு உட்காந்து பேசுனதுக்கும் இப்போ நான் உட்காந்து பேசுகிறதுக்கும் முடிஞ்சு போன டைம் அவ்வளோதான். மறுபடியும் அதெல்லாம் திரும்ப கொண்டு வரவே முடியாது, எதையுமே கொண்டு வர முடியாது. ஆனால் நாம தான் அதை மனசில் தூக்கி சுமந்துக்கிட்டு எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு அதை சரி பண்ண முடியாதுன்னு தெரியும். ஆனால் மனசு கேட்க மாட்டேங்குதே அப்படிம்போம், என்னால் தாங்க முடியலையே, மனசு வந்து அடிச்சுக்குதே அப்படிம்போம். அப்படிதான் அடிச்சுக்கும், அப்படிதான் கேட்கும், அப்படிதான் இருக்கும் அப்படின்றத மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா போதும். அதை வந்து இல்லை அதை அடிச்சுக்கிறதுக்கு நான் ஏதாவது சரி பண்ணணும், அது கேட்கறதுக்கு நான் ஏதாவது பதில் சொல்லணும் அப்படின்னு நீங்கள் வந்து அதுக்கு ஏதாவது சின்னதாக அப்படி யோசனை பண்ணலான்னு நினச்சிங்கனாலும் அது வலையில் நீங்கள் சிக்கிடுவீங்க. அது பின்னாடி எப்போ போனீங்கன்னு உங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் தெரியும், ஆமாம் இதை போய் யோசனை பண்ணுறோமே அப்படின்ட்டு. அதனால் நம்ம வந்து எப்பயுமே வந்து அது மனசு வந்து எதையாவது மனசு வந்து காமிக்காமல் இருக்கவே இருக்காதுங்க. எதை வேணாலும் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் காமிச்சிட்டே தான் இருக்கும். அது காமிக்காமல் இருந்ததுன்னா அது மனசே கிடையாது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தை காமிச்சிட்டே இருக்கும். அந்த காமிக்கிற விஷயத்துல நமக்கு தேவையா தேவையில்லையா அவ்வளோதான், ரெண்டே விஷயம்தான். அதை தேவையா இருந்தால் நம்ம பயன்படுத்திக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம பாட்டு கம்முன்னு விட்டுறலாம்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.